வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இந்த பழங்கால சிற்பத்தை கொஞ்சம் உன்னிப்பா பாருங்க. இதை பார்த்த மறு வினாடியே உங்க மனசுல இது ஏதோ அரக்கனுடைய தோற்றம் போல தெரியும். பட் what if இது ஒரு பெண் தெய்வத்துடைய சிலைன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இதை பார்த்த மறுகணமே பார்த்த பல பேருடைய மைண்டை இது டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. நிறைய பேருக்கு இதை பார்த்து அன்று இரவு கெட்ட கெட்ட கனவுகள் வந்த கதைகளும் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மர்மமான அதே நேரம் ஒரு பயங்கரமான அம்மன் சிலை தான் இது. கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் பழமையான இந்த சிலை இப்போ சிதிலமடைந்த நிலையில ஒடிசா மியூசியம்க்கு போனா உங்களால பார்க்க முடியும். ஆனா பார்க்கணும்னு முடிவு பண்றீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதை பார்த்தவங்க யாருமே அவ்வளவு பாசிட்டிவான ஃபீலை அனுபவிக்கல. இந்த சிலையுடைய கண்களை பாருங்க. அதுல புருவமோ இமைகளோ இல்லை. அதுல உருட்டும் கண்கள் பார்க்க அவ்வளவு அச்சுறுத்தலா இருக்கு. பார்வதி தேவியின் இன்னொரு அவதாரமான சாமுண்டி தேவியுடைய தோற்றத்தை தான் இந்த சிற்பம் பிரதிபலிக்குது. கபால மாலை, எரியும் தலைமுடி, அகோர தோற்றம், இதையும் தாண்டி இந்த அம்மன் சிலையுடைய கழுத்துல இருந்து கால் வரைக்கும் ஏதோ வினோதமான கிளைகள் பிரிந்து போவது நமக்கு தெரியும். இந்த கிளைகளுக்கு கொஞ்சம் சிவப்பு வண்ணம் பூசுனா மர்மம் வெளிப்படும். அது வேற எதுவும் இல்லை, நம்ம உடல்ல உள்ள 1,44,000 நாடிகளை தான் பழங்கால சிற்பிகள் இந்த சிலையில வடிச்சு வச்சிருக்காங்க. இது இந்த சிலையில இருக்கிற ரொம்ப ரொம்ப யுனிக்கான விஷயம். கதை என்னன்னா, சண்டர் முண்டர்னு இரண்டு அரக்கர்கள் உலகத்துல கொடுங்கோல் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவங்கள அழிக்க பார்வதி சாமுண்டியா அவதரிக்கிறாங்க. அந்த தருணம் சாமுண்டி தேவிக்கு கோபத்துல உடல் நரம்புகள் எல்லாம் புடைச்சு வெளியே வந்ததாம். அந்த காட்சியை பிரதிபலிக்கிற விதமாகவும் உடல் நாடிகளை எடுத்துரைக்கிற விதமாகவும் தான் இந்த அகோரமான சிற்பத்துல அவ்வளவு நுணுக்கங்களை பழங்கால சிற்பிகள் செஞ்சு வச்சிருக்காங்க. எது எப்படியோ இந்த அளவுக்கு மனதை பாதிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான அம்மன் சிலைனா அதுல இந்த சாமுண்டி தேவி சிற்பம் மட்டும்தான் முதலும் கடைசியுமா இருக்கும். எனிவேஸ், இன்னைக்கு இந்த பதிவுல நாம பார்க்காத, இதுவரைக்கும் கேள்விப்படாத இதே மாதிரி சில பழங்கால சிற்பங்களை தான் நாம தேடி போக போறோம். ஸோ எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில்.
லிஸ்ட்ல நம்பர் 5, 3 கால் வினோதம். நீங்க 3 கால் கொண்ட ஒரு உயிரினத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? இயற்கையின் விதியில கால்கள் எப்பவுமே இரட்டிப்பு கணக்குல தான் வரும். 2, 4, 8ன்னு தான் அந்த கணக்கு போகும். இந்த ஒரு சிற்பத்தை பாருங்க. இதுல இந்த உருவத்துக்கு மொத்தம் 3 கால்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த குறிப்பிட்ட சிற்பம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல தான் இருக்கு. இதை பார்த்த மாத்திரத்திலேயே உண்மையிலேயே 3 கால்கள் கொண்ட ஒரு மனிதன் வாழ்ந்திருக்க வாய்ப்புகள் இருக்கான்னு நம்மளை யோசிக்க வச்சிடும். இந்த 3 கால் கொண்ட உருவம் பார்க்க வித்தியாசமா எலும்பும் தோலுமா வேற இருக்கு. இதன் பின்னாடி இருக்கிற உண்மை கதை என்னன்னு தான் கேட்டீங்கன்னா, அறிவியல் ரீதியா அணுகும் போது மரபணு குறைபாடால இப்படி ஒருத்தர் அந்த காலத்துல வாழ்ந்திருக்கலாம். அதன் அடிப்படையில பழந்தமிழர்கள் இந்த சிற்பத்தை வடிச்சிருக்கலாம். ஆனா ஆன்மீக ரீதியா பார்த்தா இதுக்கு வேற கதை சொல்லப்படுது. இந்த கல்வெட்டு சிற்பத்தில் இருக்கிற 3 கால் முனிவர் வேற யாரும் இல்ல, அவர்தான் bhringi munivar. இவர் மிக மிக தீவிர சிவபக்தர். எந்த அளவுக்குனா கைலாயத்துல பரமனும் பரமேஸ்வரியும் ஒன்றா அமர்ந்திருக்கும் போது ஈசனை மட்டும் கும்பிடுவேன்னு சொல்லி வண்டு ரூபம் எடுத்து ஈசனை சுற்றி வந்தவர் தான் இந்த bhringi munivar. இதனால கடும் கோபம் கொண்ட பார்வதி பிரிங்கியோட உடலில் இருக்கும் தன்னுடைய பாகமான சக்தியை மட்டும் எடுத்துக்கிறாங்க. இதனால சக்தியற்று விழப்போன bhringi முனிவருக்கு தாங்கி பிடிச்சு நடக்க ஒரு தண்டத்தையும் 3வது காலையும் கொடுக்கிறாரு ஈசன். அதனாலதான் இந்த சிற்பத்துல மெலிந்து போன தோற்றத்துல இந்த 3 கால் முனிவர் காட்சி கொடுக்கிறாரு. இன்னொரு தடவை கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி 3 கால் சிற்பத்தை பார்க்க நேர்ந்தா நீங்க சுலபமா சொல்லிடலாம், இது bhringi munivar தான். என் கண்ணுக்கு பட்ட வரைக்கும் மிகவும் வித்தியாசமான சிற்பமா இருந்ததால தான் இதையும் நம்ம லிஸ்ட்ல கொண்டு வந்தேன். லிஸ்ட்ல நம்பர் 4, நரசிம்ம வதம். இந்த குறிப்பிட்ட நரசிம்மர் சிற்பத்தை பாருங்க. இதுல ஒரு மிகப்பெரிய அன்பிலீவபிளான டீட்டெயில் இருக்கு. இதுல என்ன இருக்கு? இது நரசிம்மர் வதம் பண்ற காட்சியை தானே பிரதிபலிக்குதுன்னு நீங்க கேட்கலாம். எக்ஸாக்ட்லி, இந்த சிற்பம் அதே தான். ஆனா இது பழந்தமிழர்கள் வடித்த சிற்பங்கிறதுனால இதுக்கு ஒரு தனித்துவம் கட்டாயமா இருக்கு. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தூண் சிற்பம் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில்ல தான் இருக்கு. கிட்டத்தட்ட 1200 வருடம் பழமையான இந்த சிற்பத்துல நரசிம்மர் வயிற்றை கிழிக்கிற இடத்துல உன்னிப்பா பாருங்க. கிழிப்பட்ட வயிற்றுக்கு வெளியே இரண்டு விஷயங்கள் தெரியும். அது வேற எதுவும் இல்லை. இங்க பெருசா இருக்கிறது லார்ஜ் இன்டெஸ்டைனையும் சிறுசா இருக்கிறது ஸ்மால் இன்டெஸ்டைனையும் தான் குறிக்குது. இதுக்கு முன்னாடியே நாம பழங்கால சிற்பங்கள் பலவற்றை பார்த்திருக்கோம். கையுடைய மணிக்கட்டுகள் தெரிகிற சிற்பம், காலுடைய நரம்புகள் தெரிகிற சிற்பம், இப்படி ஏகப்பட்டது இருக்கு. ஆனா அது எல்லாமே வெளிப்புற தோற்றங்கள் தான். ஆனா பழந்தமிழர்கள் உடலுடைய உள்பாகங்களை எப்படி அறிந்து அதை கலை வடிவத்துல கொண்டு வந்தாங்கன்னு யோசிக்கும் போது பெரும் ஆச்சரியமா இருக்கு. நீங்க நரசிம்ம வதம் சிற்பத்தை எங்க வேணா போய் பாருங்க, அதுல இந்த அளவுக்கு டீட்டெயில் இருக்கவே இருக்காது. எப்படி பழங்கால தமிழர்களுக்கு சிறுகுடல் பெருகுடல் வரைக்கும் உடல் கூரை பத்தி இவ்வளவு ஞானம் இருந்துச்சுன்னு யோசிக்கும் போது பெரும் ஆச்சரியமா இருக்கு. எஸ், ஹியூமன் ஆனடாமியையே பழந்தமிழர்கள் விரல் நுனியில வச்சிருந்திருக்காங்க. அவங்க அறிவுத்திறனை பறைசாற்றும் மற்றும் ஓர் சிற்பம் இது. லிஸ்ட்ல நம்பர் 3, அழியா உடலில் ராமானுஜர். ஒரு இந்து கோவில்ல இறந்த ஓர் உடலை கிட்டத்தட்ட 1000 வருடங்களா பாதுகாத்துக்கிட்டு வராங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுவும் அந்த ஒரு உடல் கடவுளோட நேரடி தொடர்புல இருந்த ஒருத்தருடைய உடலா சொல்லப்படுது. அவர் வேற யாரும் இல்ல, 10ஆம் நூற்றாண்டில் தீவிர வைணவ மார்க்கத்தின் பின்தொடர்பாளராக இருந்த ராமானுஜர். 1117வது வருடம் தமிழ்நாடு ஸ்ரீபெரும்புத்தூர்ல பிறந்த ராமானுஜர் திருமாலுடைய தீவிர பக்தரா மாறி வைணவ மதத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக அயராது உழைச்சாரு. அவருடைய இந்த பணியில சைவ மதத்தை எந்த அளவுக்கு அவர் புறம் தள்ளி வச்சாருங்கிறதெல்லாம் வேற கதை. அதுல தனிப்பட்ட முறையில நமக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் ராமானுஜர் அவருடைய 120வது வயதுல இயற்கை எய்திய பிறகு அவருடைய பூத உடல் திருச்சி ஸ்ரீரங்கத்துல ஊர்வலமா கொண்டு செல்லப்பட்டு அரங்கநாதர் கோவில்லையே ஜீவ சமாதியா வைக்கப்படுது. இதுல மர்மமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கும் இந்த கோவில்ல ராமானுஜருடைய உடல் அழுகாம அப்படியே இருக்காம். நிறைய பேரு கோவில்ல ராமானுஜர் சன்னதியில இருக்கிற இந்த சிற்பத்தை தான் ராமானுஜருடைய உடல்னு நினைச்சுக்கிறாங்க. ஃபேக்ட் என்னன்னா, இந்த சிற்பம் ஒரு மரத்தாலான சிற்பம் தான். உண்மையான ராமானுஜருடைய பூத உடல் கோவில்ல தான் எங்கேயோ மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சித்தர்களுடைய அறிவியல்ல ஜீவசமாதி என்பது உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் பூஜ்ஜியத்திற்கு கொண்டு வந்து உயிரை மட்டும் தக்க வைப்பது. இதை கொண்டு லட்சக்கணக்கான ஆண்டுகள் கூட அந்த உடலை அழுகாம சித்தர்களால வச்சுக்க முடியும். இந்த முறையை ஒப்பிட்டு பார்க்கும்போது உள்ளூர்வாசிகள் கூறும் இந்த கூற்று உண்மையாக கூட இருக்கலாம். எல்லாமே அரங்கநாதருக்கு தான் வெளிச்சம்.
லிஸ்ட்ல நம்பர் 2 மரகத ஈசன். நம்ம தமிழ்நாட்டுல ராமநாதபுரம்ல இருக்கிற 3000 வருட பழமையான கோவில் தான் uthrakosamangayar கோவில். இத உள்ளூர்வாசிகள் மங்களநாத சுவாமி கோவில்னும் அழைப்பதுண்டு. வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்த்தோம்னா இது எந்த காலத்துல யாரால கட்டப்பட்டதுங்கிறது மிகப்பெரிய மர்மமா இருக்கு. மர்மம்னு சொல்லும்போது இந்த கோவிலுடைய தனித்துவமான விஷயம் கருவறைக்குள்ள இருக்கிற மரகத நடராஜர் தான். மரகதம்னா இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம்னு இல்ல, கிட்டத்தட்ட 6 அடி உயரம் உள்ள இந்த நடராஜர் சிலை முழுக்க முழுக்க மரகத கல்லால செய்யப்பட்டது. இங்க ஆய்வாளர்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான மரகத கல் எங்க இருந்து வந்துச்சு? உண்மை என்னன்னா 1500கள்ல தான் முத முதல்ல எகிப்துல மரகத கற்கள் தோண்டி எடுக்கப்படுது. அப்போ அதுக்கு முன்னாடி இவ்வளவு மேசிவ் சைஸ்ல மரகதக்கல் எங்க இருந்து வந்துச்சு? புராண கதைகள் படி பார்த்தோம்னா இந்த மரகத நடராஜர் சிற்பத்தை வேற ஒரு ரெலம்ல, அதாவது சிவலோகத்துல இருந்து தான் ஈசன் கொண்டு வந்ததா சொல்லப்பட்டிருக்கு. இங்க இது எல்லாத்தையும் தாண்டிய மிகப்பெரிய மர்மம் என்னன்னா மரகதக்கல் எளிதில் விரிசலடையக்கூடியது. எக்ஸாம்பிளுக்கு ஹை டெசிபல்ல ஒரு ஷார்ப்பான ஆடியோவை பிளே பண்ணாலே அந்த சத்தத்துக்கு ரியாக்ட் ஆகி மரகதம் விரிசல் விடும். இதனாலேயே விசேஷ நாள்ல கூட இந்த கோவில்ல ஆன்மீக பாடல்கள் எதுவும் பிளே பண்ண மாட்டாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த சத்தத்துக்கு ரியாக்ட் ஆகிற ஒரு கல்லு மேல உளிய பயன்படுத்தி செதுக்கி பழந்தமிழ் சிற்பிகள் எப்படி இந்த சிலையை உருவாக்கி இருப்பாங்கன்னு யோசிக்கும் போது ரொம்ப ரொம்ப பிரமிப்பா இருக்கு. என்ன டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த அற்புதமான அதிசயமான சிலையை பழந்தமிழ் சிற்பிகள் வடிச்சிருப்பாங்க? இது நெடுங்காலமா ஒரு மிகப்பெரிய அன்சால்வ்டு மிஸ்ட்ரியா தான் இருந்து வருது. லிஸ்ட்ல லாஸ்ட் அண்ட் நம்பர் 1ல இருக்கிறது மிருதுவான நரசிம்மர். ஒரு கல்லாலான சிற்பம்னா எவ்வளவு கடினமானதா இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த காணொலிய பாருங்க. பூஜை செய்கிற குருக்கள் ஒரு மலரை எடுத்து சிலை மேல வச்சு அழுத்தும் போது, ஏதோ மிருதுவான தோல் மேல வச்சு அழுத்தும் போது என்ன ஆகுமோ அதே மாதிரி அந்த மலர் உள்ள போகுது. ஒரு சாதாரண பார்வையாளராக இருந்து பார்க்கும்போது இது ஆச்சரியம். ஆனா ஒரு ஆன்மீகவாதிக்கோ இது அதிசயம். அப்படிப்பட்ட அதிசயமான இந்த சிற்பம் தெலுங்கானா மாவட்டம் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில்ல தான் இருக்கு. உள்ளூர்வாசிகளுடைய நம்பிக்கைப்படி இந்த நரசிம்மர் சிற்பம் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது.
அதாவது இரண்யகசிபு அழிக்க அவதாரம் எடுத்த நரசிம்மர் கடைசியா இந்த பகுதியில தான் வந்து சாந்தி அடைந்ததா சொல்லப்படுது. அவரின் சாந்த ரூபத்தை பிரதிபலிக்கும் விதமாதான் இந்த சிலை இன்றும் மிருதுவா இருக்கு. மேலும் புராண கதைப்படி ஒரு சாது எதிர்பாராத விதமா இந்த சிலை மேல உளியை எடுத்து அடிச்சதாவும் அதன் காரணமா ஆண்டாண்டுகளா இந்த சிலையில எப்போதும் ரத்தம் கசிஞ்சுக்கிட்டே இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த சிலைய மிக அருகில் போய் பார்த்தவங்க மூச்சு விடும் சத்தத்தை பலமா கேட்டதாவும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சாதாரண விஷயமா இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இத்தோட இந்த பதிவை நிறைவுக்கு கொண்டு வரலாம். ஹோப் இந்த ஏன்ஷியன்ட் எக்ஸ்ப்ளோரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, இரண்டைமட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil factory. நன்றி.